இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. நேரம் காலை எட்டு மணி நாற்பத்தேழு நிமிடம். முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான். பிரதி திக்வல்லை சஃப்வான்.
ஏய் ஏய் எலும்புக்கா எலும்புக்கப்பா, இது எம்பிட்ட நேரமா நான் எழுப்பாட்டுறேன். இன்னைக்கு என்ன கூட்டிக்கிட்டு போறேன்னு சொல்லி போட்டு இப்ப நோம்பு சாட்டுல ஒரே தூக்கம். எலும்புங்கப்பா எலும்புங்க.
என்ன மைமூன், ஆறு மாசம் படுக்க வேண்டிய கும்பகர்ணனை மூணு மாசத்துல எழுப்பிட்ட மாதிரி என்ன போட்டு புரட்டுறீங்க. இப்பதானே பத்து மணி, லோகருக்கு இன்னும் எவ்வளவு டைம் இருக்கு?
அல்லா அல்லா, கும்பகர்ணம் பரவாயில்லப்பா, நோம்புல உங்களோட காலம் முழுவதும் தூக்கத்திலேயே கழியுது. திக்ரு சலவாத் குரான் ஓதுறது ஒன்றுமே இல்லை. பாருங்களேன், இந்த அத்தை விட்டு மனுஷன் ஆ குரான் ஓதுற சத்தம் இங்க கேக்குது.
இந்தாங்கோ இந்தாங்கோ, சும்மா வாய் கழுவின பேச்சு பேசவானா. அடுத்தோட்டு மனுஷன் நோன்பு வந்தா மட்டும்தான் வாய் நிறைய ஓதலும் செலவாத்தும். நான் சொப சொல்லுதுட்டு இருக்கிற செலவாத்தெல்லாம் வச்சுட்டு தான் வாரேன். சும்மா என்ன ஜெத பேத்த வானமா, இக்கரை மாட்டுக்கு அக்கறை பச்சோ.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, நோம்பு நாள் மதுமா சும்மா எனக்கு மாடு கீடுன்னு சொல்லி நீ ஏசவானா சொல்லி போட்டனா?
இந்த மாட்டு இந்த மாட்டு பூமொழிக்கு பழமொழி கூட விளங்கினா தானே.
என்ன என்ன என்னப்பா முணு முணுன்றீங்க?
இல்ல, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல ஒண்ணு. என்ன அவசரமா எழுப்பினீங்களே, அப்படி என்ன எமர்ஜென்சி கேஸ்?
சரி சரி, இன்றைக்கு எத்தனையா நோம்பு போகுது சொல்லுங்க பாப்பா.
இன்னைக்கு இருபத்தி மூணு இல்லாட்டி இருபத்தி நாலு.
ஆ ஆ வந்தான் கட்டி கணக்கு பாக்குறாராம், கணக்கு அது கூட தெரியாம நோம்பு பிடிக்கிறாராம் நோம்பு.
அப்ப நான் கள்ள நோம்பா பிடிக்கணும் உங்களை வாப்பா என் ஆசை மாமா போல.
அந்த வயசாளி நோயாளி மனுஷன் சும்மா இழுக்க வானம். நீங்க
பெரிய நோயாளி, ஆனா வாய் மட்டும் பெருச்சாளி.
மறுவ என்ன உழம்புறீங்க?
ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, நீங்க விஷயத்தை செல்லுங்க ஸ்ரீதேவி.
இந்த பாருங்க, பெருநாளும் கிட்ட வாயிட்டுது, உடுப்பு சாமான் வாங்கணும் இல்லையா? உடுப்பு வாங்கணும் இல்லையா?
நோம்பு இனி நோம்பு தொடங்கினா போதும், இந்த பொம்பளைகளுக்கு அமல் எப்படி போனாலும் உமல் நிறைய உடுப்பு வாங்கணும். அதை பெருநாள் தோலை உடுத்துட்டு பெய்த்து மற்றவங்களுக்கு அழகு காட்டணும், மற்றவங்கள்ட்ட உடுப்ப நகைகளை அலசி ஆராயணும்.
நீங்க என்னப்பா சொல்றீங்க?
போன பெருநாளாண்டு நடந்தது இன்னமே இந்த நெஞ்சுக்குள்ள அப்படியே சஞ்சாரம் செய்யுது மைமூன், சஞ்சாரம் செய்யுது. மைமூன் மைமூன், ஏய் மைமூன், உங்களை தான் இங்க வாங்களேன்.
வார வார வார. இப்ப என்ன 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 செய்தி என்ன செய்தி?
இந்த பெருநாள் தொழுட்டு வாரண்டு போனீங்க, அங்க என்ன முளைச்சிட்டீங்களா நீங்க?
ஓ
நான் இங்க பேரப்படியினோட பட்ட பாடு ஏன் பாதி உசிர் எடுத்துட்டாங்க. மீதியையும் எடுக்க முந்தி வந்ததே பெரிய செய்தி. புள்ளையா புள்ளையா புள்ள பள்ளம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்ல நாள் மதுவுமா சின்னவனை போட்டு திட்ட வானாம் சொல்லி போட்டேனா.
அது சரி, இந்த போன இடத்துல என்ன லேட், அது சொல்லுங்களேன் முதல்ல.
அப்படி அவசரமா வரையலுமாப்பா? ஆ, தொலை வந்த பொண்டுவல்ட உடுப்புகளை நான் பார்க்கணுமே.
அப்படியா அப்படியா?
அபாயாவுக்குள்ள ஐம்பத்தெட்டு டெக்கரேஷன், வாய் நிறைய பஞ்சம் பேசுற ஆயிஷா வந்த பசுந்த நீங்க பார்க்கணுமே, கை நிறைய காப்பு,
ஆனா அவட புருஷன்காரன் ஊரெல்லாம் ஆப்பு,
சவடி நெக்லஸ், தடிப்பு அம்மா தடிப்பு, சரியான தடிப்பு, முறுக்கு செயின் எல்லாத்தையும் அபாயாவுக்கு மேலால போட்டு கொண்டு அங்கால போறா இங்கால போறா, இப்படி வாரா அப்படி வாரா.
நடமாடும் தங்க நகை மாளிகை அப்படின்னு சொல்லுங்க.
அந்த நடமாடும் தங்க நகை மாளிகை பத்தி எனக்கிட்ட நின்ற அந்த ஆயிஷா தாத்தா என் காதுல மெதுவா கிசு கிசுத்தா, மொத்த நகையும் அயலாமாப்பா.
ஆ மாப்பிள்ளைக்காரனை போல இவவும் நகையால பகைய கொண்டு வருவாவோ தெரியா.
இந்த கூத்துவலை பாத்துக்கிட்டு இருந்ததால சுத்தி எனக்கு நேரம் போனதே தெரியலப்பா.
தொழுது முடிஞ்சா வீட்டோட அடைஞ்சா போச்சே.
உம் நான் இதை சொன்னாலும் நீங்க இப்படித்தான் பேசுவீங்க. நடந்ததை தான் இப்ப நான் சொன்னேன்.
ஏ ரமலான் மாசத்துல அமல்களை ஒழுங்கா செஞ்சவங்களுக்கு தான் பெருநாள்.
உம் அதென்ன நெசந்தான், அதென்ன நெசந்தான், இல்லைன்னு சொல்லல,
அவங்க ஓ அவங்க இந்த நாளை சந்தோஷமா கொண்டாடணும்னு சொல்லி இஸ்லாம் செல்லுது. ஆனா இன்றைக்கு இப்படியா சீதை நடக்குது.
நெசந்தான் நெசந்தான்.
ரமலான் எங்களை விட்டு பிரியுதே என்று கவலைப்பட்டவங்களுக்கு தான் உண்மையான பெருநாள்.
ஆ, இப்பதான் எனக்கு ஞாபகம் வருவது.
என்ன அது?
தொலை போன இடத்துல ஜாதி சம்பவம் இல்லையா நடந்துச்சு.
சரி சரி, பாதி சொல்லிட்டீங்க, இனி மீதியை செல்றது தானே.
எல்லாரும் பெருநாள் தொழுது முடிஞ்சு ரோட்டால வைத்தி கொண்டு இருந்தாங்க. ஒவ்வொருத்தர் கால்லையும் ஒவ்வொரு நாட்டோட செருப்பப்பா, அதோடு சேர்த்து வாய் நிறைய செருப்பு.
எனக்கு வர்றது கடுப்பு. அவசரமா செல்லுங்கவா, என்ன நட.
உங்களுக்கு தெரியும் தானே எங்கட சக்கீனா தாத்தாவ, ஆ எழுபது பாஞ்சா என்று கிளவி.
ஓ
அவங்க தேவையா இந்த குதி ஒசந்த ஹீல் செருப்பு? ஆ, அதை போட்டு கொண்டு அரபு குதிரை மாதிரி டக் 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 டக்குன்னு சொல்லி வந்து கொண்டே இருந்தாவா.
அவருக்கு தேவைதான், அவருக்கு தேவைதான். செல்லுங்க செல்லுங்க செல்லுங்க.
ஓ, முன்னால இந்த கல்லுல கால் மாட்டி பட்டு பெறல, அதோட அவன் அந்த பொய்ப்பள்ளி செட்டு கலண்டு முழ அத போன தூக்கி கொண்டு ஓட, அவ போனை தூக்கி கொண்டு ஓட பெரிய ஜரம் வர அப்பா அவங்களுக்கு.
பூனையா? ஆ அதுதான் சொல்றேன், வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்தா வருமா இந்த கரதர்.
ஏய் என்னப்பா மருவம் தூக்கமா உங்களுக்கு?
தூங்கல்லப்பா, அந்த நாள் பெருநாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே வந்ததே.
ஆ ஆ
மைமுனே மைமுனே மைமுனே. அது சரி, என்ன ஒரு உடுப்பு வாங்கணும்னு சொல்லி ஆரம்பிச்சீங்க, அதை முடிச்சு வைக்கிறது தானே இப்ப.
ம் முடிச்சு வைக்க முந்தியே நீங்க பழையதுக்கு மூணு முடிச்சு போட்டா நான் எப்படியப்பா சொல்றேன்? ஆ உடுப்பு வாங்க என்னோட நீங்க பெட்டாவுக்கு கொஞ்சம் வாங்கப்பா.
உங்களுக்கு கோடி நன்மை கிடைக்கும் சீதேவி. உங்களோட இந்த பெட்டாவுக்கு போறத போன வருஷமே டாட்டா காட்டியாச்சியோ.
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப் நானா.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க.
எங்க போறதுக்கு மைமூனுக்கு டாட்டா காட்டுறீங்க? என்ன பெருநாள் ஷாப்பிங் போல சத்தம் வாசல் வரையில கேக்குது. இனி நோம்பு கடைசி பத்து, ஷாப்பிங் பத்து தானே.
பாருங்க சாச்சா, பெட்டாவுக்கு போக கூப்பிட்டேன், அவர் வரவே மாட்டேறான்.
கேட்டுக்காங்க, அவங்களோட மைமூன் மவள் இந்த பெட்டாவில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் பண்ணின ஷாப்பிங் அஞ்சு மணிக்கு தான் முடிஞ்சது போன வருஷம். கொழும்பு வெயில பத்தி தெரியும் தானே, கொளுத்துற வெயில்.
ஓஹோ, நீங்களும் கூட இருந்தீங்களா?
ஷாப்பியோ ஷாப்பிங் முடிஞ்சு கால் பண்ணுங்கன்னு சொல்லி போட்டு சமாங்கோட்டு பள்ளியில சாஞ்சன். அசரம் முடிஞ்ச பிறகுதான் நூனா கிட்டேருந்து கோல் வந்துச்சு. அன்றைக்கே தீர்மானிச்சன் இந்த மண்டை சூட்டுல பெட்டாவுக்கு வார இல்லைன்னு சொல்லி.
அப்ப நான் எப்ப என்னப்பா செய்யறேன்?
உங்களோட கூட்டாளி அந்த ஜோரா கூட்டி கொண்டு போங்க, அவ பெட்டாவ கை கழுவி திண்டு கவுத்த பொம்புல.
ம்.
சரி சரி நான் வாரேன். வர சொன்னீங்கன்னா பள்ளியில நோம்பு திறந்துக்கோங்க.
அப்ப ஒரு மாதிரி போயிட்டான். இன்றைக்காவது என் பேச்ச கேட்டாவே பெரிய செய்தி சாய்வுனா இது பெரிய விஷயம்.
நீங்க எப்பவும் பொண்டாட்டிட்ட முன்னுக்கு அஹிம்சா பூசா, வெறும் மியாவும் சத்தம் மட்டும்தான். இல்லாத நேரத்துக்கு வெறும் சட்டிப்பான உடைக்கிற சண்டியன்.
நான் அப்படி ஒண்ணும் இல்ல, நான் எதை சொன்னாலும் மைமூன் கப்ஷிப்.
இதுவும் ஒரு பெருநாள் டைம்ல நடந்ததுதான். உங்களுக்கு ஞாபகம் மறதி கொஞ்சம் கம்மி தானே, நானே நினைவூட்டுறேன். வீட்டுல தாரு, வீட்டுல தாரு, ஒத்தரையும் காணோமே. மைமூன் மவள் மைமூன், இந்த நல்ல நாளும் அதுவா இவங்க எங்க தான் போயிட்டாங்க?
ஆ எங்கட சாயிபு நானா சென்று மணக்க மணக்க பெருநாடு உடுப்பு பறக்க பறக்க என்ன பசந்தா வந்திருக்கீங்க, சும்மாவா சொன்னாங்க சாயிபு வருவார் முன்னே சென்ட் வாசம் வரும் பின்னேன்னு சொல்லி நிக்கிறீங்களே நிக்கிறீங்களே, இனி உட்காருங்களே சாயிபுனா உட்காருங்க உட்காருங்க.
தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களுக்கு சலாம் சொல்றதும் சுக செய்திகளை விசாரிக்கிறதும் இந்த பெருநாள் தினத்துல கட்டாயம். அதுதான் முதல்ல முதல்ல உங்களுக்கு சலாம் கொடுக்க வந்தேன்.
நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு நெருக்கம்னு இந்த ஏரியாவில எல்லாருக்கும் தெரியும். சொந்தக்காரர் மாதிரியா பழகுறேன், கூட்டாளி மாதிரியா பழகுறேன். அது சரி, எங்க உங்களோட மைமுனை காணல?
அவட பேச்சு பேச வானாம். இப்ப நின்ற பொம்பளை எங்க மாறிட்டாவோ சரியா? எது சொன்னாலும் அவட்ட மண்டையிலே இருந்தா தானே. இனியும் பொறுக்க மாட்டேன். நல்ல நாள்னு பார்க்க மாட்டேன். சாஹிப் நானா
இல்ல இல்ல இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து போங்க யூசுப் நானா. எங்கட மைமூன் அப்பாவி இல்லையா?
அப்பாவில அடப்பாவின்னு சொல்லுங்க. எதை எதை சொன்னாலும் அதுக்கு எதிர் பேச்சு பேச அவருக்கு பழக்கமா போச்சு. இன்றைக்கு ஏண்ட பொறுமை ரெட் மீட்டரை தாண்டிட்டுதோ.
ஆ யூசுப் நானா, உங்களை பாராட்டுறேன். நீங்க துணிச்சலான ஆள் தான். எங்கட மைமூனை கண்ட்ரோல் பண்ண உங்களால மட்டும்தான் முடியும். நீங்க ஆம்பளை சிங்கம்.
சிங்கமும் சிங்கமும் எங்கடா மைமூன் வீட்டுக்குள்ள இருந்தா தானே. அந்த தைரியத்துலதான் கொஞ்சம் சத்தமா சுதந்திரமா பேசுறேன். நீங்க வேற என்னமோ பேசுறீங்க.
யூசுப் நானா, இப்ப நினைவுக்கு வருதா? நீங்க என்னதான் பேசினாலும் பொஞ்சாதி மைமூண்ட முன்னுக்கு கப்சிப்பு தான்.
சரி சரி சரி, பழையது இந்த நாள்ல கிண்டவான நல்ல பெரிய நாள் இது. சாஹிப்
என்ன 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 கிண்டுற கலர்ற பேச்செல்லாம் அடிபடுது. ஆ, பெருநாளைக்கு இன்னும் நாலஞ்சு நாளைக்குது யூசுப் நானா. இப்பவே தொதல் பஸ்கத் கிண்ட ரெடி ஆவானும். மைமு தாத்தா என்ன தொதல் பஸ்கத் கிண்ட ரெடி ஆயிட்டாவா?
மாஸ்டர் அவன் இப்பவே பெருநாளே ரெடி ஆகிட்டான்.
ஆ
இந்த பொம்பளைகளை பத்தி தெரியும் தானே, நோம்பு போக முந்தியே பெருநாளை கொண்டாட ரெடி ஆயிடுவாங்க.
ம் பெருநாள சந்தோஷமா கொண்டாடுறதுல எந்த தப்புமே இல்லை யூசுப் நானா. ஆனா கொண்டாடுற பேர்ல சில கூத்தடிக்குதே, அதத்தான் சகிக்க முடியாம இருக்குது.
அது என்ன கூத்து மாஸ்டர்?
ஆ கேட்டுக்கோங்க. அந்தியானதும் வாகனத்தை புடிச்சு ஆட்டா புடிச்சு பீச்சுக்கு போறாங்க.
ஆஹா.
நோம்பு புடிச்சு அமல் செஞ்ச முகத்தை மறக்காம இருக்க வேணாமா சாஹிப் நானா?
ஓ ஓ
ஒவ்வொரு டிசைன்ல மூஞ்சிய வளைச்சு செல்ஃபி அடிக்கணுமா, வீடியோ பண்ணணுமா?
ஓ ஆஹா, அது மட்டுமா, இந்த ரெண்டு கையில விரல்களை சேர்த்து ஹார்ட் மார்க் போட்டு போஸ் கொடுக்கணுமா, டிக்டாக் போடணுமா?
கல்லு ஓ கல்லுக்கு மேல ஓடணுமா, முள்ளுக்கு மேல ஓடணுமா, திண்டு கொண்டு ஓடணுமா, நின்று கொண்டு ஓடணுமா, சிரிச்சு கொண்டு ஓடணுமா, இழிச்சு கொண்டு ஓடணுமா, என்னென்ன டிசைன்ல போட்டு எடுக்கிறாங்க செல்ஃபி எல்லாம்.
இல்ல.
ரமலாண்ட பக்குவத்தை இந்த நாள்ல என்ன மாதிரி மறக்கடிக்க வைக்கிறாங்க. நோம்பு முழுக்க தராஹி, வித்திரு, சுன்னத்து, தஹஜத், கியாமுல்லைலன்னு சொல்லி ஏகப்பட்ட அமல்கள் செய்யறாங்க. பெருநாள் முடிஞ்ச அடுத்த நாளே
ஓ, பள்ளி வாசல் காலி. நோம்பு காலத்துல கல்யாண வீடு போல கலகலா கலகலா பலபலான்னு இருந்த பள்ளி வாசல் பால் அடைஞ்சு வீடு மாதிரி மலமலான்னு மாறி போகுது.
சரியா சொன்னீங்க, மங்கி போகுதோ. அதோட இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க சாஹிபு நானா, யூசுப் நானா, நல்ல அமல்கள்ல
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க.
முறையா செஞ்சவங்க காலம் முழுதும் ரமலானா இருக்க கூடாதான்று ஏங்குவாங்க.
உண்மையான செய்தி.
ஆனா அதிகமான வீடுகள்ல சில ஆம்பளைகள் ரமலானே வராம இருக்க வானாமான்னு புலம்புற சமாச்சாரம் இருக்குது.
அல்லாஹா. ம் ம்
யாழ்லா, இது என்னப்பா புது கதை, இப்படியும் இருக்காங்களே.
ஆஹா மைமூன், நீங்க பெட்டாக போகலையா?
பேசவானாம் பேசவானாம், பெதாவு போச்சன்ன நீங்களே கையில சளி தரவானாமா? ஆ, நானும் வேற யோசனையில வைத்துட்டேன். சரி சரி, நாளைக்கு போவோம் நாளைக்கு போவோம். ஐ சரி, சில பேர் ரமலானே வரப்படாதுன்னு சொல்லி புலம்புறதா நீங்க சொல்றீங்களே, நீங்க என்னப்பா ஒளிச்சு மறைச்சு பேசுற போல எனக்கு விளக்கம்.
அப்படி புலம்ப காரணம் அவங்களோட பொஞ்சாதி மாதிரி செய்யற வேலைதான். பாத்தீங்களா மாஸ்டர், இத சொன்னதும் எங்கட மைமூன் என்ன பொசுக்கிற மாதிரி
சொல்லுங்க.
ம்.
நெருப்பு பார்வை பாக்குறான். மைமூன், என்ன ஸ்ரீதேவி, நான் உங்களை சொல்லல.
சுபனானா மைமுதாத்த ஒண்ணு சொல்ல மாட்டா, நீங்க பயப்படாம விஷயத்த சொல்லுங்க.
இந்த இந்த பொம்பளைகள் அந்த உடுப்பு இந்த உடுப்புன்னு சொல்லி மாப்பிள்ளை மாற போட்டு புடிகிறதான் சொல்றேன்.
ஓ ஆ
குளிச்சு முடிஞ்சதும் ஒரு உடுப்பு, வீட்டுக்கு ஒரு
ஓ
ஆ.
உடுப்பு, ரோட்டுக்கு ஒரு உடுப்பு, உம்மா வீட்டுக்கு போக உண்டு, சும்மா உண்டு.
அது மட்டுமா, நோன்பு இருபத்தி ஏழுக்கு ஒரு உடுப்பு, பெருநாளைக்கு அடுத்த நாள் பழைய பெருநாளுக்கு ஒரு உடுப்பு, ஆறு நோன்புக்கு முடிச்சு போறாரு அதுக்கு ஒரு உடுப்பு, பெருநாள் அதுக்கு ஒரு உடுப்பு, புள்ள குட்டிகளுக்கு வேற உடுப்பு, இப்படி எத்தனை
ஆ
பாருங்க மாஸ்டர், பாருங்க மாஸ்டர்,
உடுப்பு.
ஓ
உள்ளத்து சுமையோட உடுப்பு சுமை வேற. சும்மா சரி, பிரஷர் கிரஷர் சுகர் கிகர் இருந்து தொலைஞ்சிச்சுட்டா இந்த நரம்பு வெடிச்சு ஆல் க்ளோஸ்.
நீங்க சொல்ற நெசந்தான் நெசந்தான். ம் ஓ
எங்கட மைமூனா பாருங்களேன், கொஞ்சம் கேஸ் தான், கொஞ்சம் வாய் நீட்டம் தான், ஆனா ஏந்த வருமானத்துக்கு ஏத்த மாதிரி போறா.
ஆ ஆ
அதனால எனக்கு கவலையோ தவலையோ இல்லை.
ஓ
இந்த அறுபது வயசுலையும் சும்மா பொடியம்மா இருக்கிறேன்.
நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்க, போதும். பெரிய இளந்தாரின்னு சொல்லி நினைப்பு உங்களுக்கு.
இந்த பெருநாள் தினத்துல அறிஞ்சவங்கள தெரிஞ்சவங்கள சந்திச்சு சலான் சொல்ல சுன்னத்து தான்.
ஆனா தொழுது முடிஞ்ச உடனே இந்த சைக்கிள் ஓட்ட போட்டு நடக்கிற இடத்துக்கு தான் சலாம் கொடுக்க விடுறாங்க.
ஓ, இந்த சைக்கிள் ஓட்ட போட்டியில போன வருஷம் அந்த பஷீர் நானாட மவன் மதியனும் கலந்து கொண்டான் இல்லையா?
ஓ ஓ ஓ ஓ ஓ
கடைசியில என்னாச்சு, அவன் வேகமா வரக்கொள்ள ஒருத்தான் அவன் உற்சாகப்படுத்தணும்னு சொல்லி வாளியில தண்ணியை எடுத்து அவன மேல வீசு, வாளியிட முடி அவன் கையில வாளி பறந்து பெய்த்து பஷீர் காக்காட மவன் தலையில தொப்பி போல முழுந்து மறைக்க சைக்கிள் பெய்த்து மரத்துல போது
ஆ ஆ ஆ ஆ என்ன ஆள் க்ளோஸா?
கால் க்ளோஸ், ஆள் இல்ல கால் க்ளோஸ்.
அல்லா அல்லா
குடும்பத்துல காலடிக்கு போய்த்து சலாம் கொடுக்க வேண்டியவன ஹாஸ்பிட்டலுக்கு அழிய அழைச்சி சலாம் கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு.
அல்லா. ம்
இஸ்லாம் தடுக்காத விளையாட்டுகளை தாராளமா விளையாடல, தப்பில்லை.
ம்.
இப்போ நடக்கிறதெல்லாம் விளையாட்டா? ம்
இந்த பெருநாள் தினத்துல நடக்கிற இன்னொரு சமாச்சாரம் தான் இந்த புதிய செருப்பு போட்டு போனா அது எஸ்கே.
ஆ, எங்கிட்ட இந்த முஷீன தும்மா அவக்கு கிடைச்ச இந்த சதக்கா சளியில ரெண்டாயிரம் கொடுத்து தண்டை புருஷன்காரனுக்கு சைனீஸ் செருப்பு வாங்கி கொடுத்தீங்க.
ஓ ஓ ஆ
அவர் பள்ளிக்கு போக ரெடியானதும் நீங்க எப்படி போனாலும் பரவாயில்ல, சைனீஸ் செருப்பு பத்திரம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஓ, வழி அனுப்பி வச்சிருக்காங்க.
முக்கியமான ஒரு விஷயம், இந்த பெருநாள் கலபலையில் அதிகமானவங்க ஊர் ஹசரத்தை மறந்து போறாங்க. அவர் திண்டாரா குடிச்சாரான்னு விசாரிக்க ஒருத்தருமே இல்ல.
ஓ மாஸ்டர், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஹசரத்துக்கு பெருநாள் பகல் சாப்பாடே இல்லையா.
ஆ,
மதிக்க வேண்டிய ஹசரத் மாற நல்ல நாளும் அதுவுமா எங்களை சமூகம் பொருட்படுத்தாம இருக்கிற சரியில்லை இல்லையா?
சரியில்லை சரியில்லை சரி. இதெல்லாம் எங்கட சமுதாயம் எப்பதான் உணரப்போகுதோ.
ஓ
அப்ப யூசுப்னா நான் போயிட்டு வரவா?
ஆ ஆ
சாஹிப் வாங்களே வாங்க, நாங்க போவோம்.
ஆ ஆ.
ஓ நானும் போவேன்.
சஞ்சாரம் சமூக சித்திரத்தில் இன்று பங்கு கொண்டவர்கள்
கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் நொய்ரஹிம் ஷாஹித், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர். பிரதி கலாபூஷணம் திக்வலை சஃப்வான்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன். சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். வழங்கியவர் திக்வல்லை சஃப்வான்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை.